ஹாய், welcome to பேசும் தெய்வங்கள் சேனல். எப்போவுமே எங்கள் அப்பா தான் வந்து பேசுவார். இன்றைக்கி வந்து நான் வந்து பேச வந்திருக்கேன். என் பேர் வந்து ஸ்ரீ ரெங்கநாயகி. எங்கள் அப்பாவோட ஃபர்ஸ்ட்டு பொண்ணு. என்னோடய ஏஜ் வந்து தேர்ட்டி, நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு கணக்கம்பட்டி ஐயாவை வந்து கொரோனா ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி தான் தெரியும். கொரோனா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும் போது தான் கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி தெரியும். எங்கள் அப்பா வந்து அப்பப்போ கணக்கம்பட்டி ஐயாவோட ஜீவ சமாதிக்கு போகணும், அங்கே போய் நல்லா பா சாமி கும்பிட்ணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்புறம் பார்த்தா கொரோனா வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு லாக்டவுன் போட்டாங்க. அதனால் போக முடியலை. ஆனாலும் எங்கள் அப்பா வந்து கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். ஓயாமல் கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது லாக்டவுன் போட்டோடனே வீட்டில் இருக்கும்போது பாப்பாத்தி அப்பப்போ வரும். பாப்பாத்தி, வெட்டுக்கிளி, இந்த மாதிரி நிறையா இன்செக்ட்ஸ் வரும். அதெல்லாம் பார்த்துட்டு கணக்கம்பட்டி ஐயா தான் வராரு, கணக்கம்பட்டி ஐயா தான் வராருன்னு ஓயாமல் எங்கள் அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த டயத்தில் ஒரு லாக்டவுன் டயத்துலேயே வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு நாள் செம்மையாக வயிறு வலி வந்துச்சு. ஸோ அப்போ வந்து அந்த வலியில் வந்து எங்கள் அப்பா படுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ நாங்கள் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த டிவி முன்னாடி அப்படியே ஏதோ ஒரு இன்செக்ட் பறந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த பாப்பாத்தி பறக்குது பாரு, கணக்கம்பட்டி ஐயா வந்துட்டார் வந்துட்டாருன்னு அப் அப்பா சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பாப்பாத்தி டிவி முன்னாடி பறந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் கொஞ்சம் இது கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே அப்பா வயிற்றுக்கிட்ட வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் வந்துட்டு வந்துட்டு அப்பா வயிற்றை டச் பண்ணி டச் பண்ணிட்டு போச்சு. அப்போ சொன்னார், கணக்கம்பட்டி ஐயா தான் வர்றாரு அப்படின்னு சொல்லி அப்பா சொன்னார். அப்போ வந்து எனக்கு அவ்வளோவா அப்பா என்னத்தையோ சொல்கிறாரு அப்படின்னு தான் நான் அப்போ அப்போ நினச்சேன். இப்போ வந்து புரிஞ்சிருச்சு கணக்கம்பட்டி ஐயா தான் வர்றாருன்னு. அப்போ வந்து கணக்கம்பட்டி ஐயா வந்தாலே எங்கள் அப்பா உடம்புல ஏதோ ஒரு ஆக்டிவ்னஸ், ஏதோ சுறுசுறுப்பாயிருவார். ஸோ அந்த மாதிரியே அன்னைக்கு பாப்பாத்தி வந்தப்போவே அந்த வயிறு வலியெல்லாம் மறந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாயிட்டார். அந்த த்ரீ டைம்ஸ் டச் பண்ணதுக்கப்புறம் வயிறு வலியே இல்லை, கணக்கம்பட்டி ஐயா தான் வந்து என்னைய சரி பண்ணி விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து நாங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணல, இல்லைன்னா நாங்கள் வீடியோ எடுத்திருப்போம். அதுக்கப்புறம் வந்து லாக்டவுன்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கவும் கணக்கம்பட்டிக்கு போய் நம்ம ஜீவ சமாதியை போய் பார்க்கலாம் அப்படின்னு அப்பா சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நாங்கள்லாம் கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கவும் பஸ்லலாம் ஏறி இறங்க முடியாது அப்படின்னு சொல்லி காரை ரெண்ட்டுக்கு எடுத்து நாங்கள் கணக்கம்பட்டி ஜீவ சமாதிக்கு போனோம். அங்கே போனோடனே அப்பா அப்படியே வேக வேகமாக போகிறாரு. போய்கிட்டு இருக்கும் போதெல்லாம் நல்லா பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே எங்களோடலாம் பேசாமல் ஒரு மாதிரி அந்த ஜீவ சமாதியவே பார்த்துக்கிட்டு இந்த நான் போய் மெடிடேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அங்கனக்குள்ளே கணக்கம்பட்டி ஐயா மாதிரியே ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஸ்டாட்யூ சிலை மாதிரி ஒன்று இருக்குது. அது முன்னாடி உட்காந்து மெடிடேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் நாங்கள் வந்து சா அங்கே போய் அன்னதானம் போடுவாங்க, அங்கே சாப்பிட்டுட்டு நாங்கள் வரோம். அப்போயும் மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்புறம் நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் அப்புறமா வந்தார். வந்தோடனே எங்கள் அம்மாவுக்கு அப்போ அந்த டயத்தில் வந்து வாமிட் வந்துக்கிட்டே இருந்தது. ஓயாமல் வாமிட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. போகும்போதும் வரும்போதும் வாமிட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் நினச்சோம் அந்த காரு காரில் போயிட்டு வந்தது தான் அப்படி வாமிட் எடுக்கிறாங்க அப்படின்னு தான் நாங்கள் அப்போ நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா ஓயாமல் சாப்பிட்டுட்டு வந்தோடனே வாமிட் எடுத்தாங்க, அங்கனக்குள்ளே இருக்கும் போது வாமிட் எடுத்தாங்க, காரில் கொஞ்சம் தூரம் வந்தோடனே வாமிட் எடுத்தாங்க, போகும்போது ஒரு தடவை இப்படி வாமிட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் போ ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப் வந்துக்கிட்டு இருக்கும் போது எனக்குள்ளே மதுரையை மதுரை கிட்ட வந்தோடனே வாமிட்டு வந்து நின்றுச்சு. அப்போது எங்கள் அம்மாவுக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தது. கையில் வந்து கவரிங் வளையல் போட்டால் சேராது. ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரி அது சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தது. அந்த ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அந்த ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. அப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் வேறு எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் அப்பா அப்புறமா தான் சொன்னார், அந்த ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்தோடனே தான் வாமிட் எடுத்துக்கிட்டே இருந்தால கணக்கம்பட்டி ஐயா தான் அந்த வாமிட்னு என்னமோ சொன்னார், எனக்கு அது சரியாக புரியலை. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த ஸ்கின் ப்ராப்ளம் சரியாயிடுச்சு. இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. இப்போ ஸ்கின் ப்ராப்ளம் இல்லாமல் எங்கள் அம்மா ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களோட போனது அவ்வளோவா மெடிடேஷன் பண்ண முடியலை. நான் வந்து ஒரு நாள் தனியாக போயிட்டு வரேன் ஜீவ சமாதிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நாள் தனியாக பஸ்ஸில் போயிட்டு வந்தார் எங்கள் அப்பா. அப்போ ஜீவ சமாதிக்கு போனப்போ அங்கே வந்து நார்மலாக மெடிடேஷன் பண்ண ஆரம்பித்தாராம். அங்கே வந்து ஒரு பாம்பு வந்து பக்கத்தில் வந்துச்சாம். இப்போ கேட்டால் எங்கள் அப்பா அவ்வளோவா ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி நான் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் பாம்பு வந்துச்சாம். பக்கத்தில் எங்கள் அப்பா பக்கத்துலேயே இன்னொருத்தவங்களும் உட்காந்து மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்க வாட்ச் பண்ணி தான் எங்கள் அப்பா மெடிடேஷன் பண்ணி முடிக்கவும் அவங்க பக்கத்தில் பாம்பு வந்துட்டு போச்சு அப்படின்னு அந்த பக்கத்தில் இருந்தவங்க தான் சொன்னாங்களாம். அப்புறம் இவங்க வந்து நல்லா பேசியிருப்பாங்க போல், எனக்கு அவ்வளோவா ஞாபகம் இல்லை. நாங்கள் அப்போ சொன்னார், கொரோனா முடிய போகிற நேரத்தில். அப்போ இப்போ கேட்டால் எங்கள் அப்பாவுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அப்பப்போ பாப்பாத்தி வரும், வெட்டிக்கிளி வரும், அப்பப்போ சொல்லுவார் கணக்கம்பட்டி ஐயா கணக்கம்பட்டி ஐயான்னு ஓயாமல் சொல்லிக்கிட்டே இருப்பார். எங்களுக்கே ஒரு மாதிரி போர் அடிக்கும், ஓயாமல் கணக்கம்பட்டி ஐயாவை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, நான் நான்லாம் நிறையா தடவை சொல்லியிருக்கேன், ஓயாமல் இதவே சொல்லிக்கிட்டு இருக்காதப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அப்பப்போ கடைக்கு போகும்போது இன்றைக்கி சொல்லிட்டு போவார், இன்றைக்கி வந்து பாப்பாத்தி வரும், நல்லா நோட் பண்ணு, பாப்பாத்தியாவது வெட்டிக்கிளியாவது ஏதாவது வரும் அப்படின்னு சொல்லுவார். கரெக்டாக அப்போ பார்த்தா கரெக்டாக எங்கள் கண்ணில் படுற மாதிரியே வரும். ஆனால் சான்ஸே இருக்காது, பாப்பாத்தி வர்றதுக்கான சான்ஸே இருக்காது. ஆனால் பாப்பாத்தி வந்துடும். கரெக்டாக எங்கள் அப்பா என்றைக்கெலாம் சொல்லிட்டு போகிறாரோ அது மாதிரி வரும். அப்புறம் கொஞ்ச நாளாக வந்து பாப்பாத்தியே வராத மாதிரி இருந்து அப்பா கொஞ்சம் ஃபீல் ஆக ஆரம்பித்தார். இன்றைக்கி வருதான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் போனார். அப்புறம் பார்த்தா நான் ஸ்கூல் விட்டு வரும்போது ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது பார்த்தேன் ஒரு பாப்பாத்தி இருந்தது. சரி அப்பாவுக்கு கொஞ்சம் ஹாப்பி ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். அந்த அப்போ வீடியோ எடுத்தோடனே நைட்டு அப்பா வரும்போது நான் காட்டுறேன், எனக்கு ஒழுங்காக வீடியோ எடுக்க தெரில, இதை பார்த்தா பாப்பாத்தி மாதிரியே இல்லை அப்படின்னாரு. சரி ஓகே இனிமேல் நம்ம நல்லா வீடியோ எடுக்க பழகிக்கிறோம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்புறம் அன்றைக்கி நைட்டு நாங்கள் சாப்பிட்டு முடிக்கவும் ப நைட்டு தூங்க போகிறோம், கரெக்டாக கரண்ட்டு போயிருச்சு. அப்புறம் பார்த்தா உள்ளே ஹீட்டு இருக்க முடில. ஸோ அதனால் நாங்கள் பால்கனிக்கு போய் உக்காந்தோம். அங்கே பார்த்தா வெட்டுக்கிளி வந்துருச்சு. அப்புறம் என் தங்கச்சி லோகி தான், அப்பா இங்கே பாரு வெட்டுக்கிளி இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா ஃபோன் எடுத்து, இரு நானே வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெட்டுக்கிளியை வீடியோ எடுத்தார். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த இந்த வீடியோ வந்து எங்கள் அப்பா அப்புறம் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டே இருந்தார். கணக்கம்பட்டி ஐயா வந்துட்டார், கணக்கம்பட்டி ஐயா வந்துட்டார். அப்போ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஓயாமல் கணக்கம்பட்டி ஐயா எங்கள் கடைக்கும் வருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வீட்டுக்கு ஓயாமல் வருவாங்க. ஆனால் எந்த சான்ஸுமே இருக்காது. ஜ நாங்கள் வந்து யூஸ்வலாக அடைச்சிருவோம் ஜன்னல், கொசு அந்த மாதிரி வரும்னு சொல்கிறதுக்காக நாங்கள் யூஸ்வலாக எப்பயுமே அடைச்சிருவோம் கதவு ஜன்னல். அ அதுக்கப்புறம் ஆனாலும் பாப்பாத்தி வரதான் செய்யும். அதுக்கப்புறம் யூடியூப்பில் போட்டதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அப்போ அப்பா மாதிரியே நிறைய பக்தர்கள் இருக்காங்க போல். அதுக்கப்புறம் யூடியூப்பில் வந்து மொதல் நாங்கள் வேறு வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருந்தோம், கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி போடலை. ஏன்னா கணக்கம்பட்டி ஐயா வந்து எந்த விஷயத்தையும் வெளிப்படுத்தாத அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களாம். அப்பாட என்னமோ சொல்லுவார் அப்பா, சொல் அப்படின்னா வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு நாள் வந்து என்ன வீடியோ பேசலாம் அப்படின்னு அப்பா யதார்த்தமாக கேட்டார். நான் கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி பேசுங்க அப்படின்னு நான் சொன்னேனா, அது எனக்கு தெரியாது. நான் சொன்னேன்னா அப்பாவும் போய் பேசிகிட்டு வந்தார். என்னப்பா பேசுன அப்படின்னு நான் கேட்டதுக்கு கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி பேசினேன் பேசினேன் அப்படின்னு சொன்னார். கணக்கம்பட்டி ஐயா தான் எதையும் வெளிப்படுத்தக்கூடாதுல்ல அப்படின்னு சொன்னேல, அப்புறம் ஏன் கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி பேசினேன் அப்படின்னு நான் கேட்டது, நீ தானே கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி பேச சொன்ன, அப்புறம் இப்படி சொல்கிற அப்படின்னா எனக்கு சடனாக என்ன எதுவுமே தோணலை, நான் எப்போ சொன்னேன் அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியாது, பட் எனக்கு நான் சொல்லலை, அது நான் மேபி சொல்லியிருக்கலாம், பட் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லலை. அப்புறம் அப்பா சொன்னார். அப்புறம் லோகி, என் தங்கச்சி, எங்கள் அம்மாலாம் பக்கத்தில் தான் இருந்தாங்க. பட் நான் சொல்லலை, மேபி நான் சொல்லியிருக்கலாம், சான்ஸ் இருக்குது. ஆனால் நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லலை. ஆனால் அப்பா சொன்னார், நீ சொல்லியிருக்க மாட்ட, கணக்கம்பட்டி ஐயா தான் சொல்லியிருப்பார். சரி கணக்கம்பட்டி ஐயா உத்தரவு கொடுத்துட்டாரு, நம்ம இனிமேல் யூடியூப்பில் போடலாம் அப்படின்னு அப்புறமா அப்பா சொன்னார். சரி ஓகே அப்படின்னா அந்த வீடியோவுக்கு வந்து ரொம்ப வியூவர்ஸ் கூட, லைக்ஸ்லாம் கூட வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அப்பா மாதிரியே கணக்கம்பட்டி ஐயாவுக்கு இவ்வளோ பக்தர்கள் இருக்காங்கன்னு எனக்கு இப்போ அப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்புறமா யூடியூப்பில் வர கமெண்ட்ஸு லைக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இங்கே பார்த்தியா கணக்கம்பட்டி ஐயாவுக்கு எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னு அப்பா அப்பப்போ காட்டுவார். ஸோ அப்போ எனக்கு தோணும், கணக்கம்பட்டி ஐயாவுக்கு இவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து கணக்கம்பட்டி ஐயாவை பற்றியே நிறைய வீடியோ போட்ட ஆரம்பித்தார் அப்பா. ஸோ எனக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து தான் நான் இந்த வீடியோ பேசினேன். ஸோ ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், நிறைய வீடியோஸ் கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி அப்பா பேசுவார். இப்போ வந்து கணக்கம்பட்டி ஐயாவை வந்து நான் சொந்த ஐயா மாதிரியே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எந்த ஒரு விஷயம்னாலும் காலைல ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி கணக்கம்பட்டி ஐயாவை வந்து வேண்டிகிட்டு தான் போவேன். இப்போ வர கணக்கம்பட்டி ஐயா மூட்டை மாதிரியே ஒன்று செஞ்சு வச்சுருக்காரு, அதோட வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. அதே மாதிரி செஞ்சு வச்சுருக்காரு. அது மாதிரி ஸ்கூல் போகும்போது நான் அதை கும்பிட்டுட்டு போகிறது, என்னன்னாலும் ஏதோ எந்த ஒரு பர்சனல் விஷயம்னாலும் நான் அதை வேண்டிட்டு தான் சா கணக்கன்பட்டி ஐயா கும்பிட்டுட்டு தான் போவேன். அது எனக்கு பர்சனலாக கணக்கன்பட்டி ஐயாட்ட வேண்டுறது எல்லாமே நடக்குது. ஸோ நீங்களும் வேண்டிக்கோங்க, உங்களுக்கும் கணக்கன்பட்டி ஐயா வந்து எல்லாமே பண்ணுவார். ஸோ எல்லாருமே ஹாப்பியாக வச்சுக்கிருவார் கணக்கன்பட்டி ஐயா. ஸோ யா எல்லாருமே கணக்கன்பட்டி ஐயாவை கும்பிடுங்க. எனக்கு கணக்கன்பட்டி ஐயா வேண்டுறதுலேருந்து ஒரு நல்ல நம்பிக்கை, கணக்கன்பட்டி ஐயா வந்து நம்மளை பார்த்துக்குறாரு அப்படின்ற ஒரு நல்ல நம்பிக்கை வந்திருக்கு. நீங்களும் கணக்கன்பட்டி ஐயாவை வந்து கும்பிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பேசும் தெய்வங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போக உங்களுக்கு கொஷின் கேட்கணும்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கொஷினுக்கான ஆன்சர் ஒரு வீடியோ மூலயமா கண்டிப்பாக வரும். உங்களுக்கு தபால் அனுப்பணும்னு தோணுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்ரஸ் கொடுத்துருக்கோம். அந்த அட்ரஸ்க்கு உங்கள் தபால் அனுப்பலாம். அந்த தபாலுக்கான ஆன்சரும் ஒரு வீடியோ மூலயமா கண்டிப்பாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.